பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி நான் முடித்த பிறகு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்க வேண்டும் என்று வழிகாட்டுதல் தந்தனர் என்னுடைய பேராசிரியர்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் எம்ஏ ஜேர்னலிசம் படிப்பதற்காக மாஸ் கம்யூனிகேஷன், இப்போதும் இருக்கிறது அந்த துறை மாஸ் கம்யூனிகேஷன், அதிலே படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு விண்ணப்பம் செய்தேன். ஆனால் அதற்கு ஒரு சான்றிதழ் அல்லது ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் என்ற ஒரு டாக்குமெண்ட் இணைக்க வேண்டும். ஏதாவது ஒரு பத்திரிகை அலுவலகத்திலிருந்து இவரை நாங்கள் பயிற்சி மாணவராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று சான்றிதழ் தர வேண்டும். அதை கொடுத்தால் அட்மிஷன் கிடைக்கும். அப்படி என்னால் அப்போது வாங்கி தர முடியவில்லை. எந்த அலுவலகத்திலும் போய் ஒரு கடிதம் வாங்கி அந்த விண்ணப்பத்தோடு இணைத்து தர முடியவில்லை. அதனால் அந்த விண்ணப்பம் அப்போதே ரிஜெக்டட், அது ஏற்க மறுத்துவிட்டனர். அந்த விண்ணப்பத்தை கொண்டு தான் நான் எம்ஏ கிரிமினாலஜி, அந்த மாஸ் கம்யூனிகேஷன் என்பதை அடித்துவிட்டு கிரிமினாலஜி என்று எழுதி விண்ணப்பம் செய்தேன். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிப்பதற்கு பதிலாக மாஸ் கம்யூனிகேஷன் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அது நிறைவேறவில்லை. பிறகு எம்ஏ கிரிமினாலஜி படித்து கொண்டிருக்கிற போது மாணவ பத்திரிகையாளர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட நேரம் என்று நான் கருதுகிறேன் அந்த காலம். அப்போதும் எனக்கு ஒரு ஆசை துளிர்விட்டது. வழிகாட்ட ஆள் இல்லை, வழி நடத்த ஆள் இல்லை. எனவே அந்த ஆசை நிராசையாக போய்விட்டது. பரிந்துரைக்கவும் ஆள் இல்லை. இன்றைக்கு அப்போதிருந்து தொடர்ந்து இந்த மாணவ பத்திரிகையாளர் திட்டம் விகடன் குழுமத்தினரால் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. ஏராளமான மாணவர்கள் இன்றைக்கு இந்த விகடன் குழுமத்தில் மிக உயர்ந்த பொறுப்புக்கு வந்து நிர்வாகத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு ஆளுமையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். எண்ணற்ற பலர் மாணவ பத்திரிகையாளர்களாக அறிமுகமாகி பிறகு மிகச்சிறந்த ஊடகவியலாளர்களாக வலிமை பெற்று விகடன் குழுமத்தின் நிர்வாகத்திலேயே உயர்ந்த பொறுப்பிலே அமரக்கூடிய நிலையை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையிலே உங்களையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். மாணவ பத்திரிகையாளர்களான நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தில் சிறந்து விளங்க வேண்டும், ஆகச் சிறந்த ஆளுமைகளாக வளர வேண்டும் என்று முதலில் உங்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.